அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறும் இஃப்தார் நோன்பு திறப்பு விழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது அன்பு சகோதரரும் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சருமாகிய திரு OPS அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் டாக்டர் TR Ravi Pachamuthu அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்களே, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் எனது அருமை சகோதரர் கரு நாகராஜன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மையினர் அணியின் தேசிய செயலாளர் அன்பு சகோதரர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் எனது அருமை அண்ணன் திரு வைத்திலிங்கம் அவர்களே, உசிலம்பட்டியின் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஐயப்பன் அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு செய்யான் சையதுகான் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் அன்பு சகோதரர் திரு கே பாலு அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசின் பொதுச் செயலாளர் திரு AS முனைவர் பாட்ஷா அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் சிறுபான்மையினர் நலப்பிரிவு மண்டல தலைவர் திரு நயினார் ராவுத்தார் அவர்களே, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவனர் தலைவர் சகோதரர் KC Thirumaranji அவர்களே, தமிழர் தேசம் கட்சியின் நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் KK Selvakumar அவர்களே, இந்த நிகழ்ச்சியில நன்றி உரையாற்றியிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் ஆகிய அன்பு சகோதரர் ஜி செந்தமிழன் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கின்ற அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, நண்பர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சி கோபால் அவர்களே, துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கோமுகி மணியன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் எனது அருமை அண்ணன் சண்முகவேல் அவர்களே, கழக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ரங்கசாமி அவர்களே, கழகத்தின் பொருளாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் வீரபாண்டி SK செல்வம் அவர்களே, கழக தலைமை நிலைய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் தொட்டியம் எம் ராஜசேகர் அவர்களே, கழக தலைமை நிலைய செயலாளர் அன்பு சகோதரர் DK Rajendran அவர்களே, கழக தேர்தல் பிரிவின் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் NG Parthiban அவர்களே, கழக தேர்தல் பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் VP Kumaresan அவர்களே, கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் அன்பு சகோதரி CRS அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற நமது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் புதிய நீதி கட்சியின் நிறுவன தலைவருமாகிய அன்பு சகோதரர் ACS அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரி வளர்மதி ஜெபராஜ் அவர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர்களே, கழக சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் துருக்கி ரஃபீக் அவர்களே, அமைப்பு செயலாளர்கள் அன்பு சகோதரர் ஸ்டார் ரஃபீக் அவர்களே, இதய தெய்வம் அம்மா பேரவையின் செயலாளரும் முத்தமிழ் வித்தகர் டாக்டர் காளிமுத்து அவர்களின் அருமை புதல்வருமாகிய இயக்கத்தின் பேரவை செயலாளர் டேவிட் அண்ணாதுரை அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர்களே, மாவட்ட கழக செயலாளர்களே, பிற அணியின் செயலாளர்களே, நிர்வாகிகளே, பெரியோர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் எல்லோரையும் இந்த எங்கள் இயக்கத்தின் சார்பாக நடைபெறுகின்ற இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கு வரவேற்பதிலே உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நேற்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெற்ற இப்தார் நோன்பிலே நாம் அனைவரும் கலந்து கொண்டோம். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் வெளியூருக்கு செல்ல வேண்டிய காரணத்தினால் இன்றைக்கு அவரால் இந்த நிகழ்ச்சியிலே நம்மோடு கலந்து கொள்ள முடியவில்லை. அவர் அவரது சார்பாக சகோதரர் கரு நாகராஜன் அவர்களையும் மற்றவர்களையும் இங்கே அனுப்பி வைத்திருக்கின்றார். நமக்கெல்லாம் அரசியல் வழிகாட்டியாகிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன வார்த்தைகள் தான் இந்த அற்புதமான நேரத்திலே எனக்கு ஞாபகம் வருகிறது. அவர் ஒரு முறை சொல்லியிருந்தார், நான் சிலுவை போடாத கிறிஸ்துவன், நான் கைலி கட்டாத முஸ்லீம், திருநீறு அணியாத இந்து என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அவர் வழியிலே வந்தவர்கள் நாம் அனைவரும் அதே உள்ளத்தோடு தான் என்றென்றைக்கும் இருந்து வருகிறோம் என்பதை இந்த நேரத்திலே, நல்ல நேரத்திலே நான் நினைவு கூறுவதிலே பெருமைப்படுகின்றேன். எங்கெல்லாம் நல்லவை இனியவை தென்படுகின்றனவோ அவை இருக்கும் இடம் பற்றி கவலைப்படாமல் எடுத்து வந்து விடுவது உண்டு என்றும் அண்ணா சொல்லியிருக்கிறார். பழத்தோட்டத்தை நாடி பறவை இனங்கள் பறந்தோடுவது போல நல்லவைகளை இனியவைகளை தேடிச் சென்று அவற்றை அறிந்து கொள்வதிலே நாம் என்றென்றைக்கும் அண்ணாவின் வழிவந்தவர்கள். அண்ணா அவர்கள் கூறியது போல நிறைகளை மட்டும் பின்பற்றி அன்பை பகிர்வதுதான் சாலச் சிறந்தது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அன்றைக்கே அவர் சொல்லிவிட்டு சென்றார். அவரின் வழிவந்தவர்களாகிய நாம் இறைப்பற்று மட்டுமே அதிகம் உள்ளதே தவிர நம்மிடம் மத வெறியோ மத துவேஷமோ என்றென்றைக்கும் இருந்தது கிடையாது. நம் தமிழ்நாட்டில் அண்ணா அவர்கள் கூறியது போல நல்லது எங்கு கிடைப்பிடம் நாம் சென்று அதை பருகுகிறோம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதல்வர் என்னவோ அவர்கள் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு அரண் போல் பேசுகிறார். என்னமோ கலைஞர் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு நல்ல திட்டங்களை வகுத்தது போல பேசுகிறார். எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியின் பொழுது பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு அம்மா அவர்களுக்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இங்கே அம்மா அவர்களோடு அமைச்சர்களாக முதலமைச்சராக இருந்த நமது அன்பு நண்பர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும், அவர்கள் அதை எல்லாம் எடுத்துச் சொல்வார்கள். இருந்தாலும் ஓரிரு திட்டங்களை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். இஸ்லாமிய பெருமக்களின் நல்வாழ்வுக்காக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியவர் நமது இதய தெய்வம் அம்மா அவர்கள். இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஓரளவு திட்டங்கள் இருக்கிறது என்றால் அதற்கு அடித்தளமிட்டது புரட்சி தலைவி அம்மா அவர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த வகையில் புனித ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சி தயாரிக்க தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிவாசல்களுக்கு அரிசி வழங்குதல், உலாமாக்களின் மாதாந்திர ஓய்வூதியத்தினை 750 ரூபாயிலிருந்து 1000ஆக உயர்த்தியது, தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்திற்கு வழங்கப்படும் ஆண்டு நிர்வாக மானியத்தை 1 கோடி ரூபாயாக உயர்த்தியது, வக்ஃபு வாரிய ஓய்வூதியதாரர்களுக்கு நிலுவையில் உள்ள ஓய்வூதியம் உள்ளிட்ட பணிக்கொடைகளை வழங்கிட சிறப்பு நிதி ஒதுக்கியது, பள்ளிவாசல்கள், தர்காக்கள் போன்ற வக்ஃபு நிறுவனங்களில் பழுது நீக்குதல் மற்றும் சீரமைப்பு பணிகளுக்காக ரூபாய் 3 கோடி வக்ஃபு நிறுவன மேம்பாட்டு நிதியை வழங்கியது, தமிழ்நாடு மாநில ஹஜ் குழுவிற்கு வழங்கப்பட்டு வந்த ஆண்டு நிர்வாக மானியத்தை பன்மடங்கு உயர்த்தியது, ஆதரவற்ற விதவை மற்றும் ஏழை வயதான இஸ்லாமிய பெண்களுக்கு உதவிடும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் இஸ்லாமிய பெண்கள் உதவி சங்கங்கள் அமைத்தது, உருது மொழியை ஒரு மொழி பாடமாக பயின்று 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதல் 3 இடங்களை பெறும் மாணவ மாணவியர்களுக்கு பரிசு தொகை வழங்கியது, நாகூர் தர்கா சந்தனக்கூடு திருவிழாவிற்கு தேவைப்படும் சந்தன கட்டைகளை ஆண்டுதோறும் வழங்கியது என இஸ்லாமிய மக்களின் மீது அதிக பற்று கொண்டிருந்த அம்மா அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி காட்டினார்கள். இஸ்லாமிய சமூக மக்களின் பாதுகாப்புக்கென அம்மா அவர்களால் தொடங்கப்பட்ட திட்டங்கள் தான் இன்றளவும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆனால் முதல்வர் அவர்கள் என்னவோ அவரும் அவர் தந்தையார் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலர்கள் போல தங்களை காட்டிக்கொள்கிறார்கள். முதல்வர் அவர்கள் வரலாற்றை நன்று படிக்க வேண்டும். மத ஒற்றுமை, ஒன்று கூடி வாழ்தல் என்பது பல நூற்றாண்டுகளாக தமிழகத்திலே இருந்து வருகிறது. தமிழகத்தில் இருக்கும் எவரும் சிறுபான்மையினர் அல்ல. அனைவரும் என்ன அரேபியாவிலிருந்து வந்தவர்களா அல்லது ஜெருசலத்திலிருந்து வந்தவர்களா என்ன? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாய் இங்கே சகோதர சகோதரிகளாக வாழ்ந்தவர்கள், அண்ணன் தம்பியாக வாழ்ந்தவர்கள், பல கலாச்சார கலப்புகளால் அவரவருக்கு எந்த மதம் பிடித்ததோ காலகட்ட சூழலுக்கேற்ப அதனை பின்பற்றி வருகிறார்கள். தமிழகத்திலே பௌத்த மதம் கொடிகட்டி பறந்தது, சமணம் செழித்தோங்கி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சொல்ல போனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏதோ மத நல்லிணக்கத்தை அவரும் அவர் தந்தையார் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு கற்பித்தது போல கற்பனை கதைகளை எல்லாம் சொல்லி வருகிறார்கள். 400 ஆண்டுகளுக்கு முன்பே 1700களில் ராமேஸ்வரம் கோயிலிலே சேதுபதி மன்னர்களின் ஆட்சி நடக்கும் போது ஏதோ ஒரு பிரச்சனை எழுந்த போது அதை நன்கு விசாரித்து தீர்ப்பு வழங்க மன்னர் அவர்கள் நடுவர்களை நியமித்தார். அதில் நடுப்பள்ளி ராவுத்தர் என்ற இஸ்லாமியர் நடுவராக இருந்து தீர்ப்பு வழங்கினார் என்பதை இந்த நேரத்திலே தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதுபோல இன்றைக்கு இந்தியாவின் பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்களை ஏதோ அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், சிறுபான்மையிற்கு எதிரானவர் போல அவர்கள் சித்தரிக்கிறார்கள். ஆனால் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற சில மாதங்களிலேயே அங்கே குஜராத்திலே நடைபெற்ற கோத்ரா கலவரத்தின் பொழுது மத்தியிலே ஆண்ட பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணியிலே திமுக தான் அங்கம் வைத்தார்கள். அவர்கள்தான் அமைச்சர்களாக இருந்தார்கள். அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் வந்த பொழுது மோடி அவர்களுக்கு ஆதரவாக பாராளுமன்றத்திலே பேசியது திமுகவின் அமைச்சர்களாக இருந்தவர்களும் திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் என்பதையும் திமுக மறந்துவிடக் கூடாது. அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திலே அன்றைக்கு மோடி அவர்களுக்கு ஆதரவாக, பாஜக அரசாங்கத்திற்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் திமுகவினர் என்பதை அவர்கள் மக்கள் மறந்திருப்பார்கள். குறிப்பாக இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மறந்திருப்பார்கள் என்று ஏதேதோ பொய்யான தகவல்களை எல்லாம் பரப்பி வருகிறார்கள். கலைஞர் கூறிய சொற்றொடர் ஒன்றையே திமுகவிற்கு இன்றைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களின் ஈரல் என்ன அழுகிவிட்டதா என்று கருணாநிதி கேட்பாரே, அதை திமுகவினரை பார்த்து கேட்க வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு எதிராக திமுக எவ்வளையெல்லாம் செயல்பட்டது என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுகிறது.
சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அனைத்து வகையிலும் செயல்படும் திமுக அரசு அவர்களுக்கு பாதுகாவலன் என்று அழைத்துக் கொள்வது ஒரு வடிகட்டிய பொய்யாகும். வகுப்புவாதம் மற்றும் மத மோதல்களில் ஈடுபட்டு கைதானவர்கள் முன் விடுதலை பெற இயலாத வகையில், ஜாமீன் பெற இயலாத வகையில் அரசாணை பிறப்பித்தது இதே திமுக அரசுதான் என்பதை அவ்வளவு எளிதில் யாராலும் மறந்துவிட முடியாது. 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைவாசம் அனுபவித்து வரும் சிறைவாசிகளை சிறையிலிருந்து விடுவிக்க மனமில்லாத இந்த திமுக அரசு இஸ்லாமியர்களின் நலனை அக்கறை கொண்டிருப்பதாக பேசுவது வேடிக்கையானது. தேர்தல் நேரத்தில் இஸ்லாமிய சமுதாய மக்களை அரவணைப்பதும் தேர்தல் முடிந்ததும் அவர்களை தரக்குறைவாக விமர்சிப்பதுமே திமுகவின் அடிப்படை குணமாகும். திமுக ஆட்சியில் நடைபெறும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள், ஊழல் மற்றும் முறைகேடு புகார்களை மறைக்க மும்மொழி கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு என தேவையற்ற பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறது திமுக ஆட்சி. இந்த ஆட்சிக்கு வருகின்ற 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் நல்ல ஒரு முடிவுரை எழுதுவார்கள். உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டிலே நிறுவுவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்பெற்று வரும் என்று நான் பலமுறை சொல்லி வருகிறேன். அது உறுதியாக நடைபெறும். எந்தெந்த இயக்கங்கள் எல்லாம் திமுக ஆட்சி பொறுப்பிலே இருக்கக்கூடாது, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக மக்கள் விரோத அரசு முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அத்தனை கட்சிகளும் உறுதியாக நமது தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தேர்தலுக்கு முன்பாகவே இடம்பெறுவார்கள். நமது கூட்டணி ஒரு சிறந்த கூட்டணியாக தமிழ்நாட்டு மக்களால், ஏன் சிறுபான்மை மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கூட்டணியாக இந்த கூட்டணி இருந்து தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்களை ஏமாற்றுகின்ற, குறிப்பாக சிறுபான்மை மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சிக்கு முடிவு கட்டி, எப்படி மோடி அவர்களின் ஆட்சி இந்தியாவிலே எல்லா மதத்தினருக்கும் பொதுவான ஆட்சியாக தொடர்ந்து 10 ஆண்டுகளை கடந்து இன்று மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பிலே மோடி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்களோ, அதுபோல தொடர்ந்து தமிழ்நாட்டிலே தேசிய ஜனநாயக கூட்டணி இடம்பெறுகின்ற விதமாக நடைபெறுகின்ற விதமான ஒரு சிறப்பான மக்களாட்சியை கொடுக்கின்ற ஒரு கூட்டணியாக எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணி திகழும் என்பதை இந்த நேரத்திலே நமது சிறுபான்மை சொந்தங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.